செப்டம்பர் இருபத்தி நான்கு வருவதற்குள் தமிழ்நாடே வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பாருங்க, ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்ல மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சாச்சு. சொல்லிக்கிட்டே இருந்தோம், மழை ரொம்ப அதிகமாக இருக்கு, எப்படியாவது நீங்க தப்பிச்சிருங்க அப்படின்னு. மழை பொழிவு அதிகாலை நேரங்கள்ல நமக்கு பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இனி வரும் நாட்களில் மாலை, இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை என படிப்படியாக நமக்கு அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. சாதாரணமாக விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமாக விட முடியாது. வரப்போகிற நாட்கள்ல இன்னும் நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் கனம் முதல் மிக கனமழை பொறுத்தவரை பத்து மாவட்டங்கள் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால கனம் முதல் மிக கனமழைங்கிறதுனால குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கண்டிப்பா பதிவாகும். ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல சொன்ன மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இனி வரும் நாட்களிலும் எங்கெல்லாம் நம்ம மிக கனமழை சொன்னோமோ அந்த பகுதியெல்லாம் கண்டிப்பா மிக கனமழை பெய்யும். நீங்க பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மழை வந்ததுக்கு அப்புறம் என்னப்பா யாருமே மழை வரப்போகுதுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அதுக்காக தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து எந்தெந்த தேதிகள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தினந்தோறும் தெரிஞ்சுக்கலாம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இன்று முதல் படிப்படியாக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால ஏற்கனவே நம்ம கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு பக்கம் நமக்கு மழை பெய்திருந்தாலும் இன்று முதல் இன்னும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இதுல மிக கனமழை எங்கெல்லாங்க வரும் அப்படின்னு சில பேர் ஒரு கேள்விகள்ல கேட்டிருந்தீங்க. மிக கனமழைங்கிறது கடலோர மாவட்டத்துல கண்டிப்பாக வரப்போகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். பெரும்பாலும் கனமழையா இருந்தாலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை கொட்டி தீர்த்துட்டு போகும். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும்பாலும் கனமழையும் சில இடத்துல மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் வரும் நாட்கள்ல பதிவாக போகுது. தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்துல கனமழை வரைக்கும் ஒன்று இரவு நேரங்கள் அப்படி இல்லைன்னா நள்ளிரவுல பதிவாகக்கூடும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கும். எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிவு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க.
சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நம்ம பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தீவிரமாக போகுது. அப்போ ஒரு கிட்டத்தட்ட கன முதல் மிக கனமழையாகவே இதை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்திலையும் நல்ல மழை பொழிவு செப்டம்பர் இருபத்தி நாலு வர்றதுக்குள்ள போதுமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பதிவாகிறோம். நம்ம கடைசி தேதியாக செப்டம்பர் இருபத்தி நான்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த செப்டம்பர் இருபத்தி நான்கு வருவதற்குள்ளாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல போதுமான அளவு நமக்கு மழை பதிவாகிறோம். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம வெள்ளத்துல தான் மிதப்போம். ஏன்னா இந்த செப்டம்பர்லேயே நமக்கு போதுமான மழை கிடைச்சிருச்சு அப்படின்னா அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல பெய்யக்கூடிய மழை அப்போ பார்த்து கொள்ளுங்க எந்த அளவிற்கு நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆபத்துல சிக்கி இருக்கோம் அப்படின்னு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதத்துல எவ்வளவு மழை பெய்தாலும் நம்ம சமாளிக்க முடியும், அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீண்ட நாட்களாக நமக்கு மழை நிறைய மாவட்டத்துல வரல. அதனால இப்போ நமக்கு வந்து மிக கனமழை, கனமழை வந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்மளால சமாளிக்க முடியும். ஆனா அது இதே மழை பொழிவு அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. வடகிழக்கு பருவமழை ஆரம்பமே ஒரு மிக கனமழையோட தான் தொடங்க போகுது. நவம்பர் இரண்டாவது வாரம் மற்றும் டிசம்பர் முதல் வாரத்துல புயல் சின்னங்கள் மிரட்ட போகுது. ஒரு வலுவான ஒரு தாழ்வு பகுதி உருவாகி ஒரு புயல் சின்னமாக மாறி தமிழக கடற்கரையை மிரட்ட போகிறது. ஆகவே வரும் நாட்கள்ல கண்டிப்பா இந்த வடகிழக்கு பருவமழை பத்தி உங்களுக்கு இன்னும் விரிவாக நம்ம சொல்றோம். ஒவ்வொரு நாளும் நீங்க மறக்காம வானிலை அறிக்கையை கேளுங்க. இந்த வருஷம் அதிக மழை பொழிவு இருக்கு, அதுதான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் டெல்டாவில் எதிர்பார்க்கலாம். டெல்டாவினுடைய கடலோர கடல் ஒட்டிய இடங்களில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழை. உதாரணத்துக்கு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட இந்த கடலோர கடலொட்டிய இடங்களில் கனமழையும், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் இன்று முதல் படிப்படியாக நீங்க மழை வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். வருகிற செப்டம்பர் இருபத்தி நான்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க தான் போகுது. வலுவான மழை பொழிவு இனிமே தான் இருக்க போகுது. இது ஆரம்பம் தான். சென்னையில வந்த மழை பொழிவு ஆரம்பம் தான். இன்னும் போக போக பாருங்க, இன்னும் மழை தீவிரம் இன்னும் எந்த அளவுக்கு அதிகமா இருக்க போகுது அப்படின்னு. அதனால தென் மாவட்ட பகுதிகளுக்கும் பரவலாக மழை தீவிரம் இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலையும் நல்ல மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. சில மாவட்டத்துல பகல் நேரங்கள்ல வெயில் கொஞ்சம் அதிகமா வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. நம்பிரவே நம்பிராதீங்க. பகல் நேர வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மழை மாலை, இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல அதிக மழை பொழிவு கண்டிப்பா காத்திருக்கிறது. அதனால கண்டிப்பா உறுதியான மழை பொழிவு தமிழ்நாட்டுல அடுத்த ஒரு வார காலகட்டத்துக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அநேக இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்படும். இனி வரும் நாட்கள் தான் மழையினுடைய வாய்ப்புகளும் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழையானது இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த பருவக்காற்று அப்படிங்கிறதே நமக்கு ஓய்வு கொடுக்க போகுது. நிறைய பேர் இந்த மழை ஆரம்பிச்ச உடனே வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சா அப்படின்லாம் கேட்டாங்க. வடகிழக்கு பருவமழை இப்ப இன்னும் தொடங்கலைங்க. அடுத்த மாதத்துல நமக்கு வந்து தொடங்க போகுது. ரொம்ப நாள் கிடையாது. அதுவுமே வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு இன்னும் ஒரு மாத காலமே இருக்கிறது. அதற்கு முன்பதாகவே நம்ம தயார்படுத்தி கொள்ளணும். வரக்கூடிய மழையை நம்ம வந்து எதிர்கொள்ளணும். ஆகவே வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்ல குறிப்பாக நமக்கு அதிக தாழ்வு மண்டலங்கள் இந்த வருஷம் உருவாகி கரையை கடக்கும். அதுல மிக முக்கியமான இரண்டு புயல் சின்னங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பொதுவாக ஒவ்வொரு வருஷமும் நம்ம புயல் கரையை கடக்கும் போதும் தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிற காற்றை நம்ம பார்ப்போம். இந்த வருஷம் ஒரு புயலுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். புவி வெப்பமயமாவதன் காரணமாகவே இந்த காற்றுடைய வேகத்தன்மை புயல்கள்ல, ஏன்னா பொதுவாக நம்ம கடந்த இரண்டு புயல் சின்னங்களை பத்தி நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. கஜிகி புயல், குறிப்பா தென்சீன கடல் பகுதிகளில் உருவான கஜிகி புயல் எந்த அளவிற்கு ஒரு மோசமான புயலாக உருவெடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தென்சீன கடல் பகுதிகளில் உருவாகி குறிப்பாக தாய்லாந்து, வியட்நாம் மற்றும் தென்சீன பகுதிகளில் ரொம்ப அதிகப்படியான மழை, வரலாறு கா இதுவரை சீனாவில் பெய்திராத அதிக மழை பொழிவு பதிவாச்சு. அது போல புயல் சின்னங்கள் இங்கே உருவாச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். தொடர்ந்து உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். தினந்தோறும் வானிலை அறிவிப்புகளை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க. வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரம் தமிழ்நாட்டில் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.